கோயம்புத்தூர் துடியலூருக்கு நியர்பை டிஸ்டன்ஸில் பன்னிமடை ஏரியாவில் ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி இப்போ நமக்கு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி தாங்க. ஆல்ரெடி இங்கே வீடு கட்டி குடியிருந்தாங்க. பட் அது பழைய பில்டிங், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்து குடியிருந்துட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க வீடு வந்து அதர் ஏரியாஸில் மாற்றி போயிட்டாங்க, அதாவது புதுசாக வீடு கட்டி போயிட்டாங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை இப்போ சேல் பண்ணலாம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அந்த பில்டிங் இருக்குது இல்லைங்களா, ஒரு சின்னதாக ஓடு போட்ட மாதிரி. ஸோ இது வந்து நம்ம இடத்துக்குள்ளே தான் இருக்குது. பட் உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்கு, நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதெல்லாமே வந்து டெமாலிஷ் பண்ணி இதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா இப்போதைக்கு இது எல்லாமே மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருந்ததுனால அவங்க புழங்கின மாதிரி அப்படியே கல்லுக்கெல்லாம் அப்படியே விட்டுருக்குறாங்க. பட் இது பொறுத்த வரைக்கும் சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கக்கூடிய ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாங்க. ஸோ ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இருபது அடிங்க. சைடில் அகலம் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஆறு அடி. ஸோ கரெக்டாக ரெண்டரை cent land area, south facing site. Location பார்த்தீங்கன்னா பன்னிமடை ஊருக்குள்ளேயேங்க. பன்னீர்மடை பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸு. கணுவாய் போகிற ரோட்டில் அப்படியே ரோடு மேலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ரெசிடென்ஷியல் பிளாட்டு தான். இங்கேருந்து கணுவாய் போகணும் அப்படின்னாலும் அதிகபட்சம் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான். வித்தின் ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆயிடலாம். துடியலூருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் ஒரு த்ரீ த்ரீ கிலோமீட்டர்ஸில் நீங்கள் ரீச் ஆயிடலாம். அந்த மாதிரி ஒரு மெயினான ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கி துடியலூர் பக்கத்தில் ஒரு ரெசிடென்ஷியல் பிளாட்ஸ் அப்படின்னாலே nearby twenty lakhs twenty two lakhs. நான் சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நீங்கள் எங்கே வேணாலும் போய் விசாரித்து பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த பிளாட்லேருந்து கரெக்டாக ஒன் ஃபிஃப்டி மீட்டர்லேயே ஸ்டேட் ஹைவேங்க. உங்களுக்கு எனி டைம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒன்ஸ் வந்து பஸ்ஸு வந்துட்டு போயிட்டு எப்பவுமே பிஸியாக இருக்கக்கூடிய ஸ்டேட் ஹைவே தான். அங்கேருந்து இறங்குனீங்கன்னா நூற்றம்பது மீட்டர்லேயே உங்களுக்கு இந்த ரெசிடென்ஷியல் பிளாட் வந்து இப்போ அமைஞ்சிருக்கு. ஸோ that நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை. இந்த நூற்றம்பது மீட்டர் போயிட்டாலே நாலஞ்சு பேக்கரி இருக்குது, சலூன் இருக்குது, பியூட்டி பார்லர்ஸ் இருக்குது, என்னென்ன வேணும், மாவரைக்கிற மெஷின்ஸு, சூப்பர் மார்க்கெட்ஸு, என்ன வேணுமோ எல்லாமே இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஏரியாங்க. அதே இது வந்து நல்ல மெயின் ரோட் பேஸில் ஆன் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா மோஸ்ட்டாக ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுற பிளாட்ஸை கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண முடியாது. இந்த பிளாட்டில் நீங்கள் காம்ப்ளெக்ஸ் கட்டணும் அப்படின்னாலும் அது ஒரு த்ரீ ஃப்ளோர்ஸ் வரைக்கும் நீங்கள் எடுக்கிற அளவுக்கு இவங்களே பிளான் பண்ணி நாங்கள் வந்து அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இது ஆன் ரோட்டில் இருக்கிறதுனால நீங்கள் பின்னாடி வீடு, முன்னாடி ஒரு ரெண்டு கடை அப்படி இருந்தாலுமே நமக்கு அஸ் யூஷுவல் ரெசிடென்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் ஆகும். ஒரு ரெண்டலும் நமக்கு மாதமாச்சுன்னா வந்துட்டே இருக்கும். யாருக்காவது இன்னைக்கு துடியலூர் பக்கத்தில், அதுவும் அளவான பிளாட்டுங்க, ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியா, பக்காவான பிளானில் சவுத் ஃபேஸிங் சைட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த சைட் வேணும் அப்படின்னா இன்னொன்று நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது ஆல்ரெடி இங்கே வந்து ஃபேமிலிஸ் குடியிருந்த இடம் தான் அப்படிங்கிறனால வாட்டர் லைன் கனெக்ஷனும் இருக்குது, இபி கனெக்ஷனும் இருக்குது. இம்மிடியேட்டாக நம்ம இங்கே வந்து ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதா இருந்தாலும் வாட்டருக்கோ இபிக்கோ பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா வாட்டர் கனெக்ஷன் அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். இதுலேருந்தே வந்து வாட்டர் ஃப்ரீக்வன்சி இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பன்னீர்மடை மெயின் ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த சைட்டு ரெண்டரை சென்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் நேரில் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலுமே எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணிவிட்டு டேரெக்டாக வாங்க. பெர் சென்ட்டோட ரேட்டு இந்த மெயின் ரோட்டில் ஸ்டேட் ஹைவேல இன்றைக்கி சென்ட் இருபது லட்ச ரூபா பதினெட்டு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குங்க. அங்கேருந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் நீங்கள் பன்னீர்மடை ஊருக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இந்த சைட்டு எமர்ஜென்சி சேலு, அர்ஜென்ட் சேலுங்க. அதாவது இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா சீக்கிரமாக கரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ரைஸுக்கு அவங்களால கொடுக்க முடியும். அதனால சொல்லியே தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. சென்ட்டு பதினாறு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வந்து நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பேசி நெகோஷியேட் பண்ணிக்கலாம்.